நண்பர்களே, இது பாருங்கள், பூரான் பாருங்கள். நான் ஒரு இடத்துல உட்காந்துருந்தேன். நல்ல வேளை அப்படியே என் காலுக்கு பக்கத்தில் தான் இருந்துச்சு, பார்த்துட்டேன். என்னடா இது பாம்பு மாதிரி இருக்குன்னு பார்த்தேன். ஆனால் அது பூரான். எடுத்து அங்கிட்டு தள்ளி விட்டா அது என்ன வேகமாக ஓடுது பாருங்கள். இந்த சீனாலலாம் ட்ராகன் டான்ஸ்னு வைப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் இதை பார்த்து தான் ட்ராகன் டான்ஸே உருவாக்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வேகமாக போகுது, வளைஞ்சு நெளிஞ்சு போகுது பாருங்கள். ட்ராகன் டான்ஸ் மாதிரியே இருக்குது பாருங்கள். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கூட நான் இதை மாதிரி பூரானை பார்த்துருந்தேன். அதில் எண்ணி எண்ணி வேற பார்த்தேன், 38 கால் இருந்துச்சு. இந்த பூரானுக்கு அதே போல் தான் 38 கால் இருக்குது. ஒருவேளை நம்மளை பூரான் ஏதாவது கடிச்சிருச்சுன்னா அது உப்பு தண்ணியில் நல்லா கழுவிடுங்க கடிப்பட்ட இடத்த. அது உடனடியாக அந்த இடத்துல உள்ள அதோட விஷம் போயிடும். அதுக்கப்புறம் கண்டிப்பாக மருத்துவரை சந்தித்து ஏதாவது ஊசி போட்டுக்கணும். அதையும் அப்படியே விட முடியாது, ஏன்னா அலர்ஜி இது மாதிரி வர ஆரம்பிக்கும். நன்றி நண்பர்களே.